Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டு பீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ goldbees அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு நூறுரூவா மட்டும்தான் இருக்குது, அதுக்கு வந்து தங்கம் வாங்க முடியும்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியும், கண்டிப்பாக வாங்க முடியும் தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிப்பான் goldbees இடிஎஃப்னு இருக்கும். அந்த இதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு அதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து இருக்கும். அறுபத்தி ஒரு ரூபா, அறுபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் வாங்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மில்லி கிராம் அளவுக்கான கோல்டு வந்து நீங்கள் வாங்கியிருக்க முடியும். இப்போ என்கிட்ட நூறுரூவா தான் இருந்ததுன்னா அது குறைவாக இருந்தாலும் எனக்கு ஒரு மில்லி கிராம் அளவோட தங்கத்து என்னவோ அந்த இதை வந்து எனக்கு கொடுத்துருவாங்க, அலோகேட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கோல்டு பீஸை பார்க்கறதுக்கு முன்னாடி பீஸை வந்து பார்த்தலாம். பீஸ்னா தேனீக்கள். தேனீக்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒவ்வொரு பூவாக போயிட்டு வந்துட்டு அதோட தேனை வந்து எடுத்துகிட்டு வந்து தேன் கூட்டில் வந்து சேர்த்து மொத்தமாக தேனை வந்து அடையாக வந்து ரெடி பண்ணுமோ, அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்துட்டு உங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கான கோல்டை வந்து வாங்கலாம். இதில் வந்துட்டு நிஃப்டி பீஸ் இருக்குது, ஐடி பீஸ் இருக்குது, ஃபார்மா பீஸ் இருக்குது, நிறைய பீஸஸ் இருக்குது. அதில் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டாக போட்டுட்டு எல்லா எல்லா ஷேர்ஸ்லேயும் வந்துட்டு உங்களோட பங்கு வந்து இருக்கும். அது மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சே தேனீக்கள் மாதிரி சின்ன சின்னதாக சேர்க்கறதுக்கு தான் இது பீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னோட புரிதல் தான். இந்த இப்போது கோல்டு பீஸில் என்ன பார்க்குறீங்களா, இதில் வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து வாங்க முடியாது. இந்த கோல்டு பீஸை நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் வந்து ட்ரேட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். என்றைக்கு நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி வந்துட்டு இதை வந்து மார்க்கெட்லேயே செல் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு நகை கடையில் வந்து கோல்டாக வாங்கி எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா திங்கள் டு வெள்ளி வரைக்கும் தான் வந்து இது வந்து ட்ரேட் ஆகும். மீதி ரெண்டு நாள் வந்து லீவு, மார்க்கெட் லீவு. அது மாதிரி வேர்ல்டு மார்க்கெட்லேயும் வந்து லீவு. அதுக்கப்புறம் என்னென்னா காலையில் ஒம்பதே கால் டு மத்தியானம் மூன்றரைக்குள்ளார தான் நீங்கள் வந்து வாங்கவோ விற்கவோ முடியும் இந்த கோல்டு பீஸில். இந்த கோல்டு பீஸை வந்துட்டு நீங்கள் வந்து பாதுகாக்கவோ செய்யணும் அவசியம் கிடையாது. உங்கள் டிமாண்ட் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். அது வந்து சிபியோட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. யாரோ வந்து எடுத்துருவாங்க செஞ்சிருவாங்கன்னு அப்படின்னு பண்ண முடியாது. அதனால என்ன ஆகும்னா, இது வந்து செல் பண்ணியிருந்தாங்களும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து பணம் வரும் மொழியே யாரோட அக்கௌண்ட்டுக்கும் போயிடாது. அதனால இது வந்து ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் கருதப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். கோல்டை வாங்கணும்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு இடத்த வந்து நம்ம பார்ப்போம், லாக்கர் பார்ப்போம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இங்கே கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் உங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட்டில் தான் இருக்க போது நீங்கள் வீடை வந்து ஷிஃப்ட் பண்ணாலோ இல்லை வேறு ஊருக்கு போகணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக போய்ட்டு வரலாம். உங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட்டில் தான் அந்த வந்து கோல்டு வந்து சேவ் ஆகிருக்கும். அதனால் வந்துட்டு இதில் வந்துட்டு சேஃப்டியை வந்து பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்துட்டு உங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு வந்து யாருக்கும் கொடுக்காத வரைக்கும் உங்களுக்கு ஒரு சேஃப்டி ப்ராப்ளம் வராது. ஏன்னா சிபி கண்ட்ரோலில் தான் இருக்கும். இந்த கோல்டு பீஸில் எக்ஸ்பென்சிவ் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் வந்து எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ. எந்த ஒரு பொருளும் வாங்கி விற்கும்போது யாருக்கும் லாபம் இல்லாமல் வந்து பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த நிப்பான் கம்பெனியும் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ வந்துட்டு எவ்வளோ வச்சிருக்காங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபிசிக்கலாக ஹோல்ட் பண்ணணும், அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து காசு தரணும், அதுக்கான அமௌண்ட்ஸில் வந்து நம்மள்ட்ட இருந்து தான் எடுப்பாங்க. நீங்கள் அதனால் வந்துட்டு இந்த பாயிண்ட் அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து போயிடும். அதனால் நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணும்போது பார்த்து பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட சின்ன சின்ன அமௌண்ட் வந்து சேரும்போது இந்த டிமெண்ட் அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோல்டை வந்து வாங்கலாம். டிமெண்ட்டை வந்து அக்கௌண்ட் வந்து எப்படி கிரியேட் பண்ணணும்னா, இப்போ வந்து உங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்துட்டு நீங்கள் வந்து டிமெண்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னு உங்கள் பேங்க்கில் கேட்டாலே அவங்களே வந்து டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணி தருவாங்க.
அனாவசியமாக ட்ரேட் பண்ணாதீங்க. ட்ரேட் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்குங்க. மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு லாங் டேர்மில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ட்ரேட் பண்ணிங்கன்னா ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு லாஸஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அதுவும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டே வரும். அதுக்கான நேரத்தை நீங்கள் கொடுக்கும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு சிறப்பான ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் மட்டும் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணாதீங்க. இது என்னோட வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். goldbees பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் வந்து பார்க்கணுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.